வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய சமூ சமூக பணிக்கான செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் புகழ்பெற்ற ஆற்காடு நகரத்தில் ஆதா ஆறாவது வார்டில் பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காய்க்காரர் தெரு, செட்டி தெரு உள்ள அருள்மிகு ஸ்ரீ மண்டியம்மன் ஆலயம் மற்றும் அதனை சுற்றியுள்ள வீதிகளில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டது. இதை காந்தி அறக்கட்டளை பொருளாளர் எஸ்ஆர்பி பென்ஸ் பாண்டியன் அவர்கள் தொடங்கி வைத்தார். அவருடன் ஆறாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் திருமதி ராஜலட்சுமி துரை மற்றும் திரு துரை கலந்து கொண்டு இந்த அற்புதமான சேவையை செய்த அந்த அந்த பகுதி மக்களை பாராட்டினார்கள். இதில் கோவில் நிர்வாகிகள் சார்பாகவும், பொதுமக்கள் சார்பாகவும், தெருவாசிகள் சார்பாகவும் எஸ்ஆர்பி பென்ஸ் பாண்டியன் அவர்களுக்கும், ஆறாவது நகரமன்ற உறுப்பினர் ராஜலட்சுமி துரை அவர்களுக்கும், திரு துரை அவர்களுக்கும் பாராட்டு தெரிவித்து அவர்களுக்கு சிறப்பு செய்து வாழ்த்தினார்கள். தொடர்ந்து இது போன்ற சமூக பணிகள் ஆற்காட்டில் எஸ்ஆர்பி பென்ஸ் பாண்டியன் அவர்கள் செய்து வருவதை மனதார அனைவரும் பாராட்டினார்கள். செய்திக்காக ஆற்காடு நகரத்திலிருந்து தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன்.